போனோட தான் இருப்பாங்க எல்லாம். இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பெண்கள் என்ன பண்ணா முன்னெல்லாம் பேனில் இருந்தாங்களா, பேன் நோண்டுறது இல்லை, இப்போல்லாம் போன் நோண்டுறது இருக்கிறாங்களா. முன்னெல்லாம் இப்படி நோண்டி பேன் நோண்டி நிற்பாங்களா, யாராவது உட்காந்து பேன் நோண்டுவாங்களா? இப்போ என்ன நோண்டுறாங்களா? போன் நோண்டுறது. பேன் நோண்டுறது போயிடுச்சு. கெமிக்கல் போட்டு எல்லாம் ஏர் வாஷ் பண்ணி எல்லா பேனும் போயிடுச்சு. இப்போ எது போல? போனு போல. பேனு போயிடுச்சு, எது போல? போனு போல. ஜெபம் போயிடுச்சு, முட்டி போட்டு ஜெபிக்கிறது போயிடுச்சு. உபவாச ஜெபம் இல்லை, குடும்ப ஜெபம் இல்லை, ஆசீர்வாதம் குறைஞ்சி போச்சு, கடன் வாங்குறது அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு பேர் ஃபோன் பண்ணுறான், உங்களுக்கு லோன் வேணுமான்னு. பணம் இப்போ ஈஸியாக கிடைக்குது, ஆனால் எவ்வளோ வட்டி போகுது நமக்கு தெரியாது. நம்மளுக்கு பணம் கிடைக்குது இப்போ.